வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இப்போது கும்பப்படையல்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அசைவ கும்பப்படையல், சைவ கும்பப்படையல் எது வேணாலும் சாமிக்கு போடுவாங்க. கும்பம் போடுறதுனால பெரும்பாலும் எல்லா அம்மன் கோயில்கள்லையும், அங்காள பரமேஸ்வரி மட்டும் இல்லைங்க, எல்லா அம்மன் கோயில்கள்லையும் அசைவம் தான் போட்டிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். கும்பம் போடுறதுன்னா சைவ படையலும் போடுறாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ எங்கள் ஊர் கோயில்களில் கூட அம்மா வந்து முத்துமாரியம்மன் தான். ஆனாலும் அந்த அம்மா திருவிழா முடிஞ்சு நைட்டு வந்து அந்த ஊர்வலம் போயிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அந்த முடிய போகிற டைமில், திருவிழா முடிய போகிற டைமில் அன்னைக்கு நைட்டு ஊர்வலம் வந்துட்டு அந்த அம்மா கோயிலை வந்து அடையும் போது அவங்களுக்கு வந்து கும்பம் படையல் போடுவாங்க. அதில் அசைவம் எல்லாமே இருக்குங்க. கறி, மீன், முட்டை எல்லாமே, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, அந்த மாதிரி எல்லாமே வச்சு அந்த அம்மாவுக்கு ஒரு படையல் போடுவாங்க. அந்த படையலை வா அது மாதிரி மலையனூரில் கூட போடுவாங்கங்க. அந்த கும்பப்படையலை அதாவது யாராவது சாமி வந்து ஆடி சாப்பிடுவாங்க, இல்லை அந்த அம்மா வேஷம் போட்டிருந்தாங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அந்த உணவை மீதி வந்து மக்கள் வந்து வாங்கி சாப்பிடும்போது அந்த கும்பத்தை நிறைய கும்பம்னா அப்படியே ஒரு கோபுரமாக போட்டு வச்சுருப்பாங்கங்க. கறி, மீன், முட்டை, அது இதுன்னு எல்லாமே அசைவத்தில் என்னென்ன உண்டோ அதெல்லாம் எல்லாமே இருக்கும். அந்த சாப்பாடை நம்ம கையேந்தி மண்டியிட்டோ இல்லை ரொம்ப பவ்யமாக அந்த உணவை நம்ம வாங்கி சாப்பிடும்பொழுது சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். அப்புறம் வந்து நோய் நொடிகள் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நோய் நொடிகள் வா அது அந்த உணவு வாங்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு எல்லாமே ச மறைஞ்சி போயிடும், காலப்போக்கில் சரியாகிட்டே போயிடும். காற்று கருப்பு அந்த மாதிரி சேஷ்டைகள் மேலே இருந்ததுன்னா அது எல்லாமே ஓடி போயிடும். அந்த மாதிரி கும்பப்படையலுக்கு அவ்வளோ ஒரு மகிமை உண்டுங்க. ஏன்னா அம்மா சாப்பிட்ட மீதி உணவுன்ற ஒரு அர்த்தம் தான். அதே மாதிரி அந்த அம்மா வேஷம் போட்டு இப்போ கோயிலில் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மா வேஷம் போட்டிருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம வீடு சுத்தபத்தமாக இருக்குது வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னா அவங்கள வீட்டுக்கு வர வச்சு நம்ம கையால் நம்மளுக்கு கிடைக்கிற உணவை அவங்களுக்கு ஏதோ ஒரு மோரோ சாப்பாடோ எதுவோ ஏதோ அங்காள பரமேஸ்வரியாக இருந்தால் அசைவ படையல் அவங்களுக்கு கொடுத்தா இன்னும் நல்லதுங்க. குடும்பம் ஆசீர்வாதம் பெறும், சௌபாக்கியத்தோடு நீண்ட ஆயுள்.